இறையேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இறைவனுக்காக தன் வாழ்வை அர்ப்பணித்து அன்பிலும் தியாகத்திலும் சிறந்து விளங்கி மனிதராக வாழ்ந்து புனிதராக உயர்ந்த ஒரு இறை உள்ளம்தான் இன்றைய புனிதர் திருத்தூதரான தூய அந்திரேயா. ஆண்டவர் இயேசுவின் விண்ணேற்றத்திற்கு பிறகு அந்திரேயா கிரீஸில் உள்ள பல்வேறு பகுதிகளில் நற்செய்தி அறிவித்து வந்தார். அவர் அறிவித்த நற்செய்தியின் பலனாக நிறைய பேர் மனம் மாறி கிறிஸ்தவ நெறியை பின்பற்றினார்கள். பத்ராஸ் என்ற நகரில் இருந்த ஆளுநன் எஜிமியூஸ் என்பவனுடைய மனைவி மேக்சிமில்லா என்பவரும் அந்திரேயா அறிவித்த நற்செய்தினால் மனம் மாறி கிறிஸ்தவ நெறியை பின்பற்றத் தொடங்கினார். இதை கேள்விப்பட்ட எஜியூஸ் சினம் கொண்டு அந்திரேயாவிடம், நீ கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை அறிவிப்பதை விட்டுவிட்டு என்னுடைய கடவுளுக்கு தூபம் காட்டு, இல்லை என்றால் நீ சாவது உறுதி என்றான். அவரோ எதற்கும் பயப்படாதவராய், நான் எத்தனை இடர்கள் வந்தாலும் ஆண்டவர் இயேசுவை பற்றிய நற்செய்தி அறிவிப்பதை விடமாட்டேன், அதற்காக நான் என்னுடைய உயிரையும் இழக்க தயார் என்றார். இதனால் ஆளுநர் அவரை எக்ஸ் வடிவ சிலுவையில் அறைந்து கொன்றான். அந்திரேயாவின் உடலில் இருந்து மூன்று நாட்கள் உயிர் பிரியாமலேயே இருந்தது. அந்த மூன்று நாட்களும் அவர் அங்கு வந்த மக்களுக்கு நற்செய்தி அறிவித்துக் கொண்டே இருந்தார். மூன்று நாட்களுக்கு பின்னர் அவருடைய உடலில் இருந்து உயிர் பிரிந்தது. இறந்து போன அவருடைய உடலை மேக்சிமில்லா எடுத்து கல்லறையில் அடக்கம் செய்தார். புனிதர்கள் இறைவனின் விருப்பத்திற்கேற்று வாழ்ந்து காட்டிய அடையாளங்கள். புனிதர்களின் புனித வாழ்வினை பின்பற்றி வாழ்வோம். அதன் வழியாக இறையருள் நிறைவாய் பெறுவோம். நாளை மற்றொரு புனிதரின் புனித வாழ்வினை தரிசிப்போம். நன்றி.